ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வாராகி எலுமிச்சை பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை ஒரு எலுமிச்சம்பழம் கடையிலிருந்து பேரம் பேசாமல் வாங்கி கொள்ளுங்கள். கரும்புள்ளி இல்லாமல் வாங்கிய வந்த அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து தண்ணீரில் கழுவி விடுங்கள். கையில் எலுமிச்சம்பழத்தை வைத்து கொண்டு வாராகியை வந்து துணை அப்படின்னு சொல்லி நீங்கள் மூன்று முறை சொல்லிவிட்டு அந்த எலுமிச்சம் பழத்திற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துட்டு பூஜை அறையில் வைத்து மனதார வந்து வாராகியை வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு இந்த எலுமிச்சம் பழத்தை கொண்டு போய் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா அறைகள்லையும் வந்து காண்பிக்க வேண்டும். உள்ளங்கையில் வந்து திறந்து வைத்து கொண்டு நடுவே அந்த எலுமிச்சம் பழத்தை வைத்து கொண்டு வீட்டில் எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த எலுமிச்சம் பழத்தை வந்து காண்பித்து ஒரு கண்ணாடி டம்ளரில் போட்டு வரவேற்பறையில் வைத்து விடுங்கள். எலுமிச்சம் பழத்தை கொண்டு போய் வந்து எல்லா அறைகள்லையும் வந்து காட்டினீங்கல்லவா, அப்போது நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லணும். அதாவது வார்த்தாளி வார்த்தாளி வராகமுகி பஞ்சமி தேவி வாராகி தாயே வீட்டை காப்பாய், இந்த மந்திரத்தை சொல்லுங்க. செவ்வாய்க்கிழமை காலை இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பரிகாரத்தை செய்து முடித்து விட்டீர்கள். அதுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மேலே ஒரு சின்ன அகல் விளக்கில் கைப்புறம் ஏற்றி வைத்துட்டு அந்த நெருப்பில் இந்த எலுமிச்சம் பழத்தை போட்டு பொசுக்கி விடுங்கள். இந்த பழம் வந்து கைப்புறத்தில் அவ்வளவு எளிதில் வந்து எரியாது. இருந்தாலும் அந்த எலுமிச்சம்பழம் முழுவதும் கருகும் வரை அதை வந்து நெருப்புக்குள்ளே வந்து இரையாக்கி விட்டு அந்த மிச்ச மீதி இருக்கும் இல்லையா, அந்த சாம்பலை வீட்டிற்கு வெளிப்பக்கம் கொட்டி விடுங்கள். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமையில வீட்டில் செய்தால் போதும். உங்கள் வீட்டில் வந்து பிடித்த தரித்திரம், கெட்ட சக்திகள் விலகும், கண் திருஷ்டி விலகும், எதிரி தொல்லை விலகும், ஏவல் பில்லி அது மட்டும் இல்லாமல் செய்வினை போன்ற பாதிப்புகளில் இருந்து வந்து கூட நீங்கள் அதில் இருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பு வட்டத்திற்குள்ளே வந்துவிடும். இந்த பரிகாரத்திற்கு பிறகு உங்கள் வீட்டை பாதுகாக்க வேண்டிய வேலையை வந்து வராகி தாய் வந்து பார்த்து கொள்வாள். இந்த தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.